பசியை போக்கக்கூடியது உணவு, பிணியை போக்கக்கூடியது, பிணினா நோய், பிணியை போக்கக்கூடியது மருந்து. நம்ம என்ன பண்ணுறோம்? மருந்தை சாப்பிட்டு பசியை போக்கிக்கிறோம். உணவால் தான் பசியை போக்கணும். ஒரு நோயின்னு வந்துச்சுன்னா அதை போக்கக்கூடியது தான் மருந்து. நாம் என்ன பண்ணுறோம் இன்றைக்கி? மருந்தையே உணவாக சாப்பிட்டுட்ருக்கோம். மருந்தை சாப்பிட்டு வயிறை நிறைய பசியை போக்க பார்க்குறோம். எப்படின்னா, நம்ம வந்து இப்போ ஒரு குழம்பு குழம்பு இருக்குது, சோறில் குழம்பு ஊற்றி சாப்பிட்றோம். அந்த குழம்புல என்ன இருக்குது? சீரகம், வெந்தயம், மசாலா பொருட்கள் எல்லாம் மருந்து, எல்லாமே மருந்து. மசாலா பொருட்கள் அத்தனையும் காயம், பெருங்காயம், அது சீரகம், கடுகு, மஞ்சத்தூள், இப்போ இந்த மாதிரி இஞ்சி, சுக்கு இப்படின்னு சொல்லிட்டு இது எல்லாமே மருந்து. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம்? ஒரு மருந்தை சாப்பிட்டு பசியை போக்குறோம். மருந்தோட ப வேலை என்ன? அது நோயை குணப்படுத்துவதற்காக தான் மருந்து. பசியை போக்கக்கூடியது உணவு. உணவு வேறு, மருந்து வேறு. பசியை போக்கக்கூடியது உணவு. உணவுங்கிறது எது? காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பயிர்கள், பருப்புகள், கடலைகள், காளான், இலைத்தழைகள், இதுதான் உணவு. மருந்துங்கிறது சீரகம், பெருங்காயம், இஞ்சி, கடுகு, சுக்கு, மஞ்சத்தூள், இந்த மாதிரியான கிராம்பு, இதெல்லாம் மருந்து. இன்றைக்கி மனிதர்கள் என்ன பண்ணுறாங்க? வயிற்று பசியை போக்குறதுக்காக சோறுலாம் வச்சு குழம்பு ஊற்றி, குழம்புங்கிற பேரில் மசாலா என்கிற அந்த மருந்தை வந்து ஊற்றி சாப்பிட்றாங்க. மருந்தை க மருந்தை சாப்பிட்டு பசியை போக்குகிறார்கள். மருந்தை பிணிக்கு பிணியை போக்குவதற்குத்தான் மருந்து. ஆனால் மனிதர்கள் பசியை போக்குவதற்காக மருந்தை சாப்பிடுகிறார்கள். அதனால் என்ன ஆகுது? மருந்துங்கிறது ரொம்ப வீரியமானது. வீரியம் மிகுந்த அந்த மருந்தை சாப்பிட்டு பசியை போக்குகிற இந்த மனிதர்கள், அதனால தான் என்ன ஆகுது அப்படின்னா, அந்த மருந்துகளோட வீரியம் தாங்காமல் சின்ன வயசுலேருந்து மருந்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. நோயே இல்லாமல் அந்த மருந்தை தான் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. உணவுங்கிற பேரில் தப்பாக எதை சாப்பிடணும், எதை சாப்பிடக்கூடாது, எது மருந்து எது உணவுன்னு தெரியாமல் மருந்தை போய் சாப்பிட்டு சாப்பிட்டு கடைசியில் அந்த மருந்துகளோட வி பக்க விளைவுகளால், மருந்துகள் சாப்பிட்டதால் ஏற்பட்ட பக்க விளைவுகளால் மனித உடலில் நோய்கள் வந்து விடுகிறது. மனித உடலில் உடலில் வந்து நோய்கள் வந்து விடுகிறது. நாம் சாப்பிட்ற அந்த மசாலா உணவுகள் இருக்குல்ல, அது ஒரு மருந்து. அதனால் அதை சாப்பிடக்கூடாது. அது நோய் வந்தால் தான் நோய்க்கான ஒரு மருந்தாக தான், மருத்துவமாகத்தான் அதை அதை வந்து சாப்பிடணும் தவிர உணவாக சாப்பிடக்கூடாது. உணவாக சாப்பிட அப்போ ஏன் உணவாக சாப்பிட்றாங்க அப்படின்னா, ஒரு மசாலாவை குழம்பா வச்சு எதில் ஊற்றி சாப்பிட்றாங்க? ஒரு இட்லிலேயோ பூரியிலையோ பொங்கல்லையோ சோத்துலேயோ ஊற்றி சாப்பிட்றாங்க. அந்த சோறுங்கிறது என்னது? நோயை தரக்கூடியது. அதனால தான் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த நோயை தரக்கூடிய அந்த சோறை சாப்பிட்றதுனால மருந்தை கலந்து அந்த நோயை தரக்கூடிய சோறை சாப்பிடுகிறார்கள். மருந்தை கலந்து நோயை தரக்கூடிய இட்லியை சாப்பிட்றாங்க. இட்லி சாப்பிட்டா நோய் வரும், பூரி சாப்பிட்டா நோய் வரும், சோறு சாப்பிட்டா, பிரியாணி சாப்பிட்டா நோய் வரும். அதனால் இதில் என்ன பண்ணுறாங்க, மசாலாங்கிற பேரில் மருந்தை கலந்து சாப்பிடுகிறார்கள். நோயை தருகிற உணவுகளை சாப்பிடுவதால் நோய் வராமல் இருக்க அதில் மருந்தை கலந்து, மசாலா என்கிற என்கிற அந்த மருந்தை கலந்து சாப்பிடுகிறார்கள் மனிதர்கள். அதனால் அந்த மருந்தை சின்ன வயசுலேருந்து சாப்பிட்டு சாப்பிட்டு நோயை தருகிற உணவுகளை சின்ன வயசுலேருந்து சாப்பிட்றாங்க. இட்லி, பூரி, பொங்கல்னு சொல்லிட்டு சோறுன்று சின்ன வயசுலேருந்து சாப்பிட்றாங்க. அதுபோல் அதில் மருந்தை கலந்து வேற சாப்பிட்றாங்க. மசாலா என்கிற மருந்தை கலந்து வேற சாப்பிட்றாங்க. அப்போ இந்த உடம்பு என்னத்துக்கு ஆகும்? அதனால தான் அந்த உடம்புல நோய் வந்து விடுகிறது. ஒரு நாற்பது வயசில் நோய் வந்துடுது. சின்ன வயசுலேயே நோய் ஆரம்பிச்சிருது. நம்ம நோயை தருகிற உணவுகளை தான் சாப்பிட்றோம். அதுவும் மசாலா என்கிற அந்த மருந்தை கலந்து சாப்பிட்றோம். நோய்கள் நோய்களை தருகிற உணவுகளால் நம்ம உடம்புல நோய் வருது. அதனால மருந்தையும் வரும் மசாலா என்கிற அந்த மருந்தை கலக்கிறதுனால அந்த மருந்துகளோட வீரியத்தினாலையும் நம்ம உடம்பு தாக்கு பிடிக்க முடியாமல், நம்ம நரம்பு மண்டலம் தாக்கு பிடிக்க முடியாமல் நோய் வருது இந்த உடம்பு. இப்படி நம்ம உடம்புக்கு நம்ம வந்து உணவை சாப்பிடாமல் மருந்தை கலந்து சாப்பிடுகிறோம். நோய்கள் த நோய்கள் தருகிற உணவு. அதனால தான் மனிதர்களுக்கு நோய் வருது. வெறும் உணவை மட்டுமே நம்ம சாப்பிடணும். மருந்து வந்து நோய் வந்தால் தான் சாப்பிடணும். காய்கறிகளாக, பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பயிர்கள், பருப்புகள், கடலைகள், காளான், இலை, இதான் மருந்து, இதான் உணவு. இதை மட்டுமே சாப்பிட வேண்டும். உப்பெல்லாம் சேர்க்கக்கூடாது. உப்பு வந்து ஒரு மருந்துன்னு கூட வச்சுக்கலாம். உப்பு வந்து ஒரு மருந்து, கிருமி நாசினி அப்படின்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி. அப்போ உப்புங்கிறது ஒரு மருந்தாக தான் நீங்கள் அதை பயன்படுத்தணும். இப்போ உடம்புல ஏதாவது நோய் வந்தது, காயம் பட்டிருக்கு அப்படின்னா அந்த உப்பை நீங்கள் ஒரு மருந்தாக நீங்கள் எடுத்துக்கலாம். மற்றபடி உணவில் கலந்து உணவாக நினச்சி சாப்பிடக்கூடாது. அப்படி சாப்பிட்டனால தான் அந்த உடம்பு தாக்கு பிடிக்க முடியல, இந்த உடம்புக்கு தாக்கு பிடிக்க முடியல. இதுவும் என்ன மருந்து அப்படின்னா, நம்ம சாப்பிட்றது வெறும் மருந்து கிடையாது, ஊக்க மருந்து. அப்போ மனிதர்கள் மருந்தாக ம மருந்தை சமைத்து சாப்பிடுகிறார்கள்னா என்ன என்ன மருந்தாக சாப்பிட, எதற்காக சாப்பிடுகிறார்கள்? அளவுக்கு அதிகமான ஊக்கத்தை பெறுவதற்காக ஊக்க மருந்தாக இதை சாப்பிடுகிறார்கள். சோறு, பூரி, பொங்கல்லாம் ஊக்க மருந்து இது. இந்த உலகத்தில் நாம் வந்து கடினமாக வேலை பார்க்கணும், ஆடம்பரமான வாழ்க்கைக்காக நம்ம கடினமாக உழைக்கணும். எட்டு மணி நேரம் வேலை பார்க்கணும் ஒரு நாளைக்கு, பத்து மணி நேரம், பன்னெண்டு மணி நேரம் கூட வேலை பார்க்கணும். இது எதனால் முடியுது அப்படின்னா ஊக்க மருந்து சாப்பிட்றாங்க. இந்த இட்லி, பூரி, பொங்கல், தோசை இதெல்லாம் ஊக்க மருந்து. இதை சாப்பிட்டு அப்போ தான் இவ்வளோ நாள் இவ்வளோ நேரம் உங்களால் வேலை பார்க்க முடியும். பதினெட்டு மணி நேரம் உங்களால் வேலை பார்க்க முடியும் அப்படின்னா அது எதனால் முடியும்? பதினஞ்சு மணி நேரம் வேலை பார்க்க முடியும். சில மக்களால் பதினெட்டு மணி நேரம், பெரும்பாலான மக்கள் எட்டு மணி நேரம், பத்து மணி நேரம் வேலை பார்க்குறாங்க. எதனால் முடியுது மனிதர்களால்?
அதுக்கு காரணம் இந்த ஊக்க மருந்து தான். இப்படி நீங்கள் வெறும் காய்கறிகளையும் பழங்களையும் உப்பு சேர்க்காம சாப்பிட்டீங்கன்னா, உங்களால் மூணு மணி நேரத்துக்கு மேலே வேலை பார்க்க முடியாது. மூணு மணி நேரத்துக்கு அப்போ உங்களால் மூணு மணி நேரத்துக்கு மேலே வேலை பார்க்க முடியாதுன்னா, கண்டிப்பாக உங்களால் ஆடம்பரமாக வாழ முடியாது. ஆடம்பரமாக வாழணுன்னா அளவுக்கு அதிகமான நேரம் வேலை பார்க்கணும். அளவுக்கு அதிகமான வேலை பார்க்கணும். அப்போ தான் உங்களால் ஆடம்பரமாக வாழ்வதற்கு தேவையான பணத்தை சம்பாதிக்க முடியும். அப்புறம் ஆடம்பரமாக வாழ்கிறதுக்கு கடினமான வேலைகளை செய்யணும். முரட்டுத்தனமான வேலைகளை செய்யணும். பெரிய கட்டடங்களை கட்டணும், ரோடு போடணும். இப்படி நிறைய கடினமாக கப்பல்லாம் போகணும், கப்பலை உருவாக்க வேண்டும். இப்படி கடினமான பிரம்மாண்டமான வேலைகளை செய்யணும். அதற்கு உடம்புல தெம்பு தேவை. அந்த தெம்பு அளவுக்கு அதிகமான வலிமை தேவை. அந்த வலிமை தருகிற உணவை தான் மனிதர்கள் சமைத்து சாப்பிடுகிறார்கள். மசாலா, சோறு, பூரின்னு இது ஒரு ஊக்க மருந்து. இந்த ஊக்க மருந்து எதற்காக தேவைப்படுகிறது? ஆடம்பரமாக வாழ்வதற்கு தேவையான கட்டமைப்புகளை உருவாக்குவதற்கு. எளிமையாக வாழ போகிறேன், நான் ஒரு குடிசையில் வாழ போகிறேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இயற்கையோடு இணைஞ்சு வாழ போகிறேன் அப்படின்னா உனக்கு சோறு பூரி தான் தேவையில்லை. காய்கறிகள் பழங்களே போதுமானது. நீங்கள் ஆடம்பரமாக வாழும்போது அதனால் ஆபத்துகளும் நிறைய இருக்குது. விபத்துகள் அதிகமாக இருக்குது. ஆடம்பரமாக வாழணும்னு ஆசைப்பட்றோம், வாகனங்களில் போகணுன்னு ஆசைப்படுறோம். வாகன விபத்துகளால் பத்து லட்சம் பேர் சாகுறாங்க. ஆடம்பரமான வாழ்க்கைக்காக நம்ம வா உழைக்கும்போது அதில் நிறைய இப்போ விபத்துகள் ஏற்படுது. அப்புறம் அந்த ஆடம்பரமான வாழ்க்கைக்காக நம்ம அளவுக்கு அதிகமான வலிமை தருகிற உணவுகளை சாப்பிட்றதுனால அதனாலே நோய்கள் வந்து விடுகிறது. கோடிக்கணக்கானவர் அதனாலே சாகுறாங்க. அதனால் எளிமையான வாழ்க்கைக்காக நம்ம காய்கறிகளை பழங்களை உப்பு சேர்க்காம சாப்பிடும்போது, பச்சையாக வேக வச்சா சாப்பிடும்போது நமக்கு எளிமையான வலிமை தான் கிடைக்கும். அப்போ எளிமையான வாழ்க்கை தான் வாழ முடியும். எளிமையான வாழ்க்கை பாதுகாப்பானது. ஒரு குடிசையில் வாழ்கிற வாழ்க்கை பாதுகாப்பானது. ரோடெல்லாம் தேவையில்லை. இப்படி கஷ்டப்படாமல் ஜாலியாக வாழலாம். ஜாலியாக வாழணுன்னா ரொம்ப கஷ்டப்படக்கூடாது. ரொம்ப கஷ்டப்பட்டீங்கன்னா நீங்கள் ஜாலியாக, குழந்தைகள் ஏன் ஜாலியாக இருக்காங்க அப்படின்னா அவங்க க கஷ்டப்படாத ஒரு பருவம் அது. கஷ்டப்படுத்த முடியாத ஒரு பருவம். அதனால தான் அவங்க ஜாலியாக. இன்றைக்கி அவங்களையும் நம்ம கஷ்டப்படுத்துகிறோம். பள்ளிகளுக்கு போய் ஹோம் ஒர்க்கு அது இதுன்னு அவங்களையும் கஷ்டப்படுத்துறதுனால அந்த குழந்தைகளால் கூட இன்றைக்கி ஜாலியாக வாழ முடியல. அதனால் ஒரு குழந்தைகளை போல் எப்போவுமே நம்ம ஜாலியாக இருக்கணும்னா குழந்தைகள் எளிமையான வேலைகளை தான் செய்வாங்க. ஒரு ஒரு பெரிய கட்டடத்தை கட்டுறதுக்கு ஒரு கொத்தனாராவோ சித்தாளாவோ ஒரு குழந்தைங்க இருக்க மாட்டாங்க. பெரியவங்க தான் இருப்பாங்க. இருபது வயசுக்கு மேலே உள்ளவங்க தான் ஒரு கட்டடத்தை கட்டு கட்டுறதுக்கான திறன் படைத்து. ஒரு குழந்தைகள் அந்த வேலையை செய்ய முடியாது. குழந்தைகள் எளிமையான வேலையை தான் செய்வாங்க. ஏன்னா பிஞ்சு குழந்தைங்க. அதனால தான் அவங்க மகிழ்ச்சியாக இருக்காங்க. எளிமையான வேலைகளை அது வளர்ந்த பிறகு கூட நீங்கள் இருபது முப்பது வயசில் கூட நீங்கள் எளிமையான வேலைகளை செஞ்சால் மட்டும்தான் உங்களால் மகிழ்ச்சியாக இருக்க முடியும். கஷ்டப்பட்டு முரட்டுத்தனமான வேலைகளை செய்தால் மகிழ்ச்சியாகவே இருக்க முடியாது. அதுமாதிரி குழந்தைகளுக்கு பிரச்சனைகளும் குறைவு. அதனால தான் அவங்க மகிழ்ச்சியாக இருக்காங்க. கடந்த கால ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு கூட பிரச்சனைகள் அதிகம். ஸ்கூல் ஒர்க்கு, அது வீட்டுக்கு வந்தோடனே டியூஷன் அப்படின்னு சொல்லி குழந்தைகளுக்கு கூட இன்றைக்கி பிரச்சனைகள் அதிகம். அப்புறம் கராத்தே கிளாஸ், அந்த கிளாஸ், இந்த கிளாஸ், டான்ஸ் கிளாஸ்ன்னு சொல்லிட்டு அந்த குழந்தைகள் கூட இன்றைக்கி பிரச்சனைகள் அதிகம், போட்டிகள் அதிகம். அதனால் அந்த குழந்தைகள் கூட இன்றைக்கி மகிழ்ச்சியாக இல்லை.
ஆனால் ஒரு குழந்தைகள் வந்து பெரும்பாலும் குழந்தைகள் மகிழ்ச்சியாக இருக்க காரணம் பிரச்சனைகள் குறைவு. அவர்கள் முரட்டுத்தனமான வேலைகளை செய்வதில்லை. அப்போ அதுபோல தான் நாமளும் நம்ம என்ன பண்ணணும், நாம் சந்தோஷமாக இருக்கணும்னா பிரச்சனைகள் குறைவாக இருக்கணும். அது மாதிரி முரட்டுத்தனமான வேலைகளை செய்யக்கூடாது. எளிதான வேலைகளை செய்யணும். வாழ்க்கை என்பது ரொம்ப எளிது என்கிற உணர்வு நமக்கு இருக்கணும். வாழ்க்கைன்னா ரொம்ப கடினம்பா, எனக்கெல்லாம் எவ்வளோ பிரச்சனை இருக்குது தெரியுமா, நான் எவ்வளோ கஷ்டமான வேலைகளை செய்கிறேன்னு தெரியுமா அப்படின்னு நினச்சிக்கிட்டு மனிதர்கள் போகும்போது தான் மனிதர்களால் மகிழ்ச்சியாக வாழ முடியல, சந்தோஷமாக வாழ முடியல, ஜாலியாக வாழ முடியல.